நவராத்திரி முதல் நாள் இன்று மகேஸ்வரியை வழிபட வேண்டும். சப்த மாதர்களில் மகேஸ்வரி திருக்கோலம் இரண்டாவதாகும். இவள் சிவபெருமானின் சக்தியாகும். பார்வதி அம்சம் ஆவாள். உடம்பில் உள்ள நிணத்திற்கு இவள் தலைவியாவாள். இவள் கோபம் கொண்டால் வெட்டுக்காயங்கள் ஏற்படும். முதல் நாளில் வெண்பொங்கலும் சுண்டலும் நீர்மோரும் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். திருச்சிற்றம்பலம். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே
தருணம் இதுவே கைபுரிவாயம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே கைபுரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. உன் பொருள் எல்லாம் வழங்கிட வேண்டும் வாழ்ந்திடுவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என்னை நீ அம்மா. நின்முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா, மலர்ந்ததும் ஏனம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே கலை புரிவாயம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. எங்கும் வருவாய் என்னுயிர் நீயே எங்கள் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பாக்களை தருவேன் சங்க தமிழினிலே. தங்கிடும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா, தயக்கமும் ஏனம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே கை புரிவாயம்மா. பயிர்களில் உள்ள பசுமையை கண்டேன் பரமேஸ்வரி உனையே. உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலக மகாசக்தி. சரணுனை அடைந்தேன் சங்கரி தாயே சக்தி தேவி நீயே. அரண் என காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே, அகிலாண்டேஸ்வரியே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே கலை புரிவாயம்மா, கலை புரிவாயம்மா.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர.
நமோ பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆதி பராசக்தி தேவி மலரடிகள்
போற்றி போற்றி.